வணக்கம். இந்த இனிய இரவு வணக்கங்களில் நிலவு விடுகின்ற இந்த வேளையில் இந்த விழிப்போடு விழி வைத்து காத்திருக்கும் உறுப்பினர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, மாணவ செல்வங்களே, குழந்தைகளே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இந்த தமிழின் வணக்கம். அருந்தமிழ் வாழ்க, அருந் அமுத சுரபி வாழ்க, ஓசை வாழ்க, இன்பம் வாழ்க, பொருள் வாழ்க, முத்தமிழே வாழ்க வாழ்க. நட்பு, நட்புன்னு என்ன தெரியுமா உனக்கு? நண்பன் என்ன தெரியுமா உனக்கு என்று எங்கேயோ கேட்டால் குரலாக இருக்கிறதா? நண்பன் நண்பனே என்னுயிர் நண்பனே, உனது விழியில் எனது மயக்கம் என்றுதான் சொல்வது நண்பனே. புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்று வள்ளுவன் கூறினானே. பார்த்தால்தான், பார்த்து பழகினால்தான் நட்பு என்றால் அது நட்பல்ல. இரு உள்ளங்களால் வெளிப்படுவதே நட்பு. நட்பே துணை. நண்பர்களே, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் என்று இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளத்தளவில் உள்ளத்து அளவில் தனது உள்ளங்களை பரிமாற்றம் கொள்கிறார்கள். இது உள்ள பரிமாற்றம், இது நட்பு பரிமாற்றம். அதாவது கோப்பெருஞ்சோழன் பிறந்த ஊர் என்றால் அது உறையூர். இந்த உறையூரை அன்றைய காலத்தில் கோழி என்று அழைப்பார்கள். அதாவது இந்த உறையூர் திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய பழைய உறையூர். அங்குதான் கோப்பெருஞ்சோழன் என்பவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் பிறந்திருக்கிறார். அப்படிப்பட்ட கோப்பெருஞ்சோழன் நட்பு எப்படிப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதும் நன் நண்பனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பவர்.
எப்பொழுதும் எந்த நிலைமையிலும். அப்படிப்பட்ட உறையூர் இருக்கும் அந்த கோப்பெருஞ்சோழனை பற்றி பிசிர் என்னும் ஊரிலே ஆந்தையார் என்னும் ஒரு புலவர், இவரது நேர்மை, தூய்மை, ஒழுக்கமுள்ளவர், மக்களுக்கு எப்பொழுதும் அள்ளி தருபவர், முறை செய்து காப்பாற்றும் மன்னவர். அது மட்டுமல்லாது தேவைப்படுபவர்களெல்லாம் வாரி வழங்குபவர், தன் நிலைகளை மறைவில்லாமல் கொடுப்பவர். அப்படிப்பட்ட கோப்பெருஞ்சோழனிடம் நட்பு வைத்திருந்தார் உள்ளத்தளவில். அது யார் என்று கேட்கிறீர்களா? அவர்தான் பிசிராந்தையார். பிசிர் என்னும் ஊரிலே ஆந்தையார் என்னும் வடிவ பெயரிலே இருப்பவர்தான் இந்த பிசிராந்தையார். இந்த பிசிராந்தையார் ஒரு முறை உலா வரும் பொழுது அவருக்கு எண்ணங்கள் தனது நண்பன் கோப்பெருஞ்சோழனை பற்றி. உலா வரும் பொழுது வடதிசைக்கு சென்று கொண்டிருக்கும் அன்ன சேவலை பார்த்து தன் முன் மனக்குமுறல்களை வெளிப்படுத்துகிறார். அது என்னவென்றால், அன்னச்சேவலே, நீ வடதிசையை நோக்கி செல்கிறாயா? வடதிசையை நோக்கி செல்லும் பொழுது நீ இமயமலை அடைவாய். அப்படி நீ செல்லும் பொழுது செல்லும் வழியிலே சோழ நாடு இருக்கிறது. அதன் தலைநகர் தான் உறையூர். அந்த உறையூரில் வீற்றிருப்பவன் தான் என் நண்பன் கோப்பெருஞ்சோழன். நீ அந்த இடத்துக்கு நீ செல்கிறாயா? செல்லும் பொழுது அவனது மாட மாளிகையில் போய் உட்கார்ந்து விடு. உன் பெட்டையோடு உன் குடும்பத்தோடு உன் மாட மாளிகையில் அமர்ந்து கொள். அது மட்டுமல்ல, நீ காண செல்வது என் நண்பனை. ஆதலால் நீ வாயிலோனுடைய அறிவிப்பு இல்லாமல் வாயிலோனிடம் அறிவிப்பு இல்லாமல் நீ செல்ல வேண்டும். நீ செல்லும் பொழுது யாரும் உன்னை பார்த்து விடக்கூடாது. அப்படி நீ காணும் பொழுது நீ மட்டுமே இருக்க வேண்டும். யாரிடத்தில்? என் நண்பன் கோப்பெருஞ்சோழனிடத்தில். நீ சென்று அடைகிறாய் அரண்மனைக்குள், வாயிலோனுக்கு தெரியாமல். நீ அடை.